தொடர்ந்து நம்முடைய மேட்டூர் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர், நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் இயக்குனர், மதிப்பிற்கும் போவதற்கு நம்முடைய அண்ணா பாரி ஐயா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு பணிவன்போடு வேண்டி விரும்புகிறேன்.
ஐயா பொறுத்த வரைக்கும் நான் என்னன்னா, இப்போ எல்லாருமே அவங்கவுங்கள பத்தி அவங்க என்ன அவங்களுடைய சாதனைகள், அவர்களுடைய தன்குறிப்பை வந்து பேசணுன்ற மாதிரி நம்ம இது பண்ணோம். இப்போ நான் பாரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ஆசிரியரை வந்து ரிட்டையர்டு. அதுக்கடுத்து ஆசிரியர் பணியில் இருக்கும்போது அவர் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து பார்த்தீங்கன்னா tamil மா மாநில தலைவர், ஆசிரியர் தலைவராக இருந்தவர். நிறைய போராட்டம் பண்ணியிருக்காரு. நிறைய முறை வந்து ஆசிரியர்களுக்காக அவர் ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்காரு. அவர் வந்து சாதாரண பர்சன், மற்றவருக்காக உழைத்தவர். நம்ம இயக்கத்தில் இருக்கிற எல்லாருமே அப்படி என்னன்னா தனக்காக இல்லாம பிறருக்காக தோள் கொடுத்தவர்கள் தான். அந்த வரிசையில ஐயா வந்து ரொம்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த தம் ஆசிரியர்களுக்காக, அது மட்டும் இல்லாத பல்வேறு tamil அவர் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில நாங்கள் சென்ற ஆண்டு போய் நாங்கள் ஒரு இது பேசுறப்பதான் அவர் பேசி நான் ரசிச்சுட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு சிறப்பு. அவர் tamil ஆசிரியர் இல்லை, ஆனா tamil அவ்வளவு புலமையாக பேசியதை நான் பார்த்தேன். அவர் வந்து அவருடைய தன்குறிப்பை அதாவது நம்ம அகில இந்திய தமிழ் சங்கத்துல எல்லா நிகழ்வுக்கும் அவர் உண்மையிலே வேற எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் வர மாட்டாரு. நம்ம நிகழ்ச்சி கூப்பிட்டா அவர் வராது இருக்க மாட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நல்லா பிஸியா இருப்பாரு. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இவ்வளவு நேரம் இருந்து நமக்கு பொறுமையா, நான் மதியமே அவர் கிளம்ப வேண்டிய நிலையில் இருந்தோம், இவ்வளவு நேரம் இங்க இருந்தது ரொம்ப சந்தோஷம். ஐயாவுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். அகில இந்திய tamil சார்பாக அவருக்கு பொன்னாடை போர்த்தி நமது செயற்பு கௌரவ தலைவர் பழனிசாமி ஐயா வந்து பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார்.
ஒரு பலத்த கைத்தல் கொடு வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள். உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பொதுவா புத்தாண்டு சொன்னாவே கோயிலுக்கு போயிட்டு குடும்பத்தோடு செலவு பண்ணுவோம். முதல் முறையாக இன்றைக்கு ஒரு குடும்ப விழாவாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக ஏற்பாடு செய்த இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கத்திற்கும் ஐயா செயற்பொறியாளர் பழனிசாமி அவர்களுக்கும் அன்பு தம்பி கோவிந்தராஜ் அவர்களுக்கும் மற்ற பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த தன் சொல்ல சொன்னாங்க. நான் அடிப்படையில் ஒரு வேதியியல் ஆசிரியர். மேட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே வேதியியல் ஆசிரியராக மிக நீண்ட காலம் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றேன். பதவி உயர்வெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டேன். ஒருவேளை பதவி உயர்வு போயிருந்தால் தலைமை ஆசிரியராகி மாவட்ட கல்வியாளராகி முதன்மை கல்வியாளருக்கு வந்திருக்கலாம். அதை வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கிட்டேன். அநேகமா தமிழ்நாட்டிலேயே ஒரே அரசு பள்ளியில முப்பது ஆண்டுகள் முதல்நிலை ஆசிரியராக வேலை செஞ்ச ஒரே ஆள் நான் தான். அதே மாதிரி தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர் வரலாற்றிலேயே மூன்று முறை சிறைக்கு போன ஒரு அரசு ஊழியர் நான் தான்.
அது பதினேழு ஏவுல இருந்து பதினேழு இ வரைக்கும் வாங்கியிருக்கேன். அரசு ஊழியர்களுக்கு தெரியும், seventeen A, seventeen A, seventeen E வரைக்கும் எல்லா செக்ஷன்லயும் என் மேல வழக்கு தொடுத்திருக்காங்க. சிறைக்கு போயிருக்கேன். மெமோவில இருந்து சஸ்பென்ஷன்ல இருந்து டிஸ்மிஸ் வரைக்கும் எல்லாமே பார்த்தாச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி மூணு டெஸ்மா போராட்டத்துல சிறையில் அடைக்கப்பட்டு பணி நீக்கம் முற்றிலுமாக செய்யப்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்ட அரசு ஊழியர் ஆசிரியர் வரலாற்றுல இந்த ஜாக்டோஜியோ போராட்டம் ரெண்டாயிரத்தி மூணு மறக்க முடியாத ஒரு போராட்டம். எப்படி இந்திய சுதந்திர போராட்டத்துல ஜாலியன் வாலாபாக்னு சொன்ன ஒரு பெரிய போராட்டமோ அந்த மாதிரி அரசு ஊழியர் ஆசிரியர் வரலாற்றுல ரெண்டாயிரத்தி மூணு டெஸ்மா போராட்டம் என்பது மிகப்பெரிய போராட்டம். அது சேலம் மாவட்டத்துக்கு தலைமை தாங்கி நான் நடத்துறேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பது ஜாக்டோஜியோ போராட்டத்தை என்னுடைய தலைமையில தான் சேலம் மாவட்டத்தில் பண்ணோம். அப்படி செஞ்சிட்டு இருக்கோம். நான் வேதியியல் ஆசிரியராக இருந்தால் கூட என்னுடைய மரியாதைக்குரிய தமிழையா, நான் மேல்நிலை கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட முதலாம் ஆண்டு படித்தேன். அப்பதான் பியூசின்னு மாறி மேல்நிலை கல்வின்னு அறிமுகப்படுத்தினாங்க. அது முதல் குழு நாங்களாம். என்னுடைய தமிழையா மரியாதைக்குரிய மேட்டு தமிழ்ச்சங்க தலைவராக இருந்த கோப்பை நாராயணசாமி அவர்கள், செந்தமிழ் கோ, அவருடைய மாணவர் நானு. அன்றைக்கு தமிழ்ல பொதுவா நூத்தி இருபது மதிப்பெண்கள் வாங்குறதே ரொம்ப சிரமம். இருநூறுக்கு நூத்தி இருபதே வாங்க முடியாது. நூத்தி இருபது வாங்கினா அறுபது முதல் வகுப்புன்னு பேர். அது அறுபது விழுக்காடே போட மாட்டாங்க. ஆனா நான் வந்து நூத்தி அறுபத்தி ஆறு மதிப்பெண்கள் வாங்கினேன் முதல் இதுலயே. அந்த ஒரு ஆர்வத்துல நான் வேதியியல் படிச்சேன். ஏன்னா ஒரு சிரிப்புக்குரிய செய்தி என்னன்னு சொன்னா, என்னுடைய ஆறு பாடங்கள்ல மிக குறைந்த மதிப்பெண் வேதியியல் தான். இருநூறுக்கு நூத்தி பதினஞ்சு தான் வாங்கினேன். ஆனா அன்னைக்கு நூத்தி பதினஞ்சுங்கிறது மிகப்பெரிய மதிப்பெண் முதல் பேட்ச்ல. ஏன்னா அப்போ ஆசிரியரே கிடையாது. பத்தாம் வகுப்பு ஆசிரியர் அப்படியே பதினொன்னு பன்னெண்டு நட சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு அந்த செய்தியெல்லாம் படிக்க கூட தெரியாது. அப்படிப்பட்ட காலகட்டம் அது. இருந்தாலும் நூத்தி பதினஞ்சு மதிப்பெண் வாங்குறது மிகப்பெரிய மதிப்பெண் தான். ஆனா மேட்டூர் பகுதிங்கிறதுனால வேதியியல் படிச்சா ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போயிடலாம், அதனால வேதியியல் படிங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் வேதியியல் படிச்சேன். ஆனா எம்எஸ்சி பிஎட் முடிச்ச உடனே, எம்எட் முடிச்ச உடனே மேற்கொண்டு படிக்கணுங்கிற ஆசை இருந்ததுனால அந்த ஐயாவுடைய தமிழ் கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால நான் அதுக்கப்புறம் தமிழ் எம்ஏ படிச்சு தமிழ் எம்ஃபிலும் படிச்சிருந்தேன். இப்ப மேட்டூர் தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கேன். ரெண்டாயிரத்தி மூணுல அந்த டெஸ்மா போராட்டத்துல பணி நீக்கம் செய்யப்பட்ட காரணத்தினால என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் பொழுது நண்பர்கள்லாம் சேர்ந்து மேட்டூர்ல ஒரு பள்ளி ஆரம்பிச்சோம். வள்ளூர் வாசிக்கு ஒரு பள்ளியை நடத்திட்டு இருக்கோம். அதனுடைய நிறுவனராக, செயலாளராக, தாளாளராக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன்.
அதே போல நிறைய பள்ளி கல்லூரிகள் பண்டிகைகள் எல்லாம் ஊர்ல போய் பட்டிமன்றம், பாட்டு மன்றம், இன்னிசை பாட்டு மன்றம், திரைப்பட பாடல், நாட்டுப்புற பாடல்லாம் கலந்து பாட்டு மன்றம்லாம் நடத்திட்டு இருக்கோம். என்னால் ஒரு அதாவது நான் பொதுவாக எங்கேயுமே என்னை பற்றி நான் சொன்னதில்லை, தன்விவரம் பற்றி சொன்னதுனால நான் அதை சொல்ல வேண்டிய சில செய்தி இருக்கு. நான் இது வரைக்கும் எத்தனையோ மேடைகளில் பேசியிருக்கோம். இதுவரை ஒரு நிகழ்வுல கூட நான் ஒரு பைசா எங்கேயும் வாங்கினதில்லை. என் செலவுல தான் போயிட்டு வருவேன். எந்த பள்ளி, எந்த கல்லூரி, எந்த பொது நிகழ்ச்சியிலுமே நான் வாங்கினதில்லை. நான் தான் தம்பிகிட்ட பேசும்போது சொன்னேன், கோகுல்கிட்ட, நான் வாங்கின ஒரே ஒரு தடவை காசு வாங்கினது சேலம் புத்தக கண்காட்சியில ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல புத்தக கண்காட்சி நடந்தது. அப்போ மரியாதைக்குரிய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களும் நானும் ஒரே நாள்ல பேசணும். அன்றைக்கு அரசு விழான்னு சொல்லி கட்டாயப்படுத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. நான் கோடிலிங்கேஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்கு மேட்டூர் பக்கத்துல, அங்க சிவராத்திரி அன்னைக்கு பட்டிமன்றம் போடுவாங்க. இரவு ஆரம்பிச்சு விடிய அஞ்சே முக்கால் வரைக்கும் நடத்திருக்கும் பட்டிமன்றம். அங்க ஒரு பைசா கூட வாங்கினதில்லை. இங்க மொத்தமா பத்து நிமிஷம் பேசிட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அரசு விழா நீங்க வாங்கி ஆகணும்னு கட்டாயப்படுத்தி கொடுத்தாங்க. அப்படியே பத்தாயிரமும் புத்தகமும் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்பவே. எதுக்காக சொல்றேன்னா, ஒருவேளை யாருக்காவது அந்த வாய்ப்பு தேவைப்பட்டால் என்னுடைய அதை பயன்படுத்திக்கலாம். பள்ளிகளிலோ கல்லூரியிலோ அல்லது உங்க ஊர் பண்டிகையிலையோ பேசணும்னு சொன்னா நாங்கள் நிகழ்ச்சி பண்ணித்தரோம். பட்டிமன்றம் பாட்டு மன்றம்லாம் பண்ணித்தரோம். நண்பர்கள் வரும்பொழுது அவங்களுக்கு நாங்கள் ஏதாவது சிறு தொகையை வாங்கிக்குவேன். நான் அவங்களுக்கு இசை குழுவெல்லாம் தருங்கிறதுக்காக கொஞ்சம் வாங்கிக்குவேன். ஆனால் மற்ற குழுவெல்லாம் ரொம்ப நிறைய வாங்கிட்டு பண்ணுவாங்க. நாங்கள் மிக குறைந்த அளவுக்கு வாங்கிட்டு நிகழ்ச்சி பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கோம். என்னால் ஆன நான் வேதியியல் ஆசிரியராக என்னால் ரொம்ப பெருமையாக சொல்லிக்க முடியும். மேட்டூர் பகுதியில் வந்து என் பேரை சொன்னா எல்லாருக்கும் தெரியும். அவ்வளவு பேருக்கு நான் வேதியியல் நடத்தியிருக்கேன். பொதுவாக எல்லா வேதியியல் படிச்சவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கல்லூரியில் வேற பாடம் படிச்சிருந்தா கூட துணை பாடமா வேதியியல் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்காத ஒரு பாடமா கண்டிப்பா வேதியியல் தான் இருக்கும். அவ்வளவு வெறுப்பா இருக்கும் வேதியியல்னாவே. ஆனா என்னுடைய மாணவர்கள் என்னால பெருமையா சொல்லிக்க முடியும், ஒருபோதும் ஒரு நிமிடம் கூட என்னுடைய வகுப்பு சலிப்பா இருந்ததுன்னு சொன்னதில்லை. அந்த மாதிரி நான் வேதியியல் நடத்தியிருக்கேன். அதே போல என்னால முடிஞ்சதை தமிழுக்காகவும் என்னால எவ்வளவு முடியுமோ செஞ்சிட்டு இருக்கேன். அதை பண்ணிட்டு இருக்கேன் நான். வேற என்ன சிறப்பா சொல்றதுங்க, இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு என்னால வாய்ப்பு கிடைச்சா நான் முடிஞ்ச அளவு வந்துடுவேன் கண்டிப்பா. வேற ஏதாவது நிகழ்வு இல்லாம இருந்தால் நான் கண்டிப்பா ரொம்ப விருப்பப்பட்டு இங்க வருவேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அந்த தொடர்ந்து ஒரு மூன்று நாலு நிகழ்வுகளை வரேன். ஒரு மாணவர்களுக்கு போட்டி நடத்தி உற்சாகப்படுத்துற மாதிரி ஒரு சிறப்பான செய்தி வேற எதுவும் கிடையாது. அதை இந்த அகில இந்திய tamilsangam ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்கு. அதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு சரியானபடி தமிழை கொண்டு போகணும்.
தமிழை அழிப்பதற்கு கொஞ்சம் கொஞ்சமா ஒழித்து கட்டுவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ எல்லாத்தையும் பயன்படுத்த நினைக்கிறாங்க. நல்லா வாயில விஷம் தடவிக்கிட்டு இன்னைக்கு இன்னைக்கு பேசுறாங்க. ஹிந்தி படிச்சா என்ன தவறு, படிக்க கூடாதுன்னு யாருமே எப்போதுமே சொன்னதில்லை. தேவைப்பட்டா எல்லாமே ஹிந்தி கத்துக்குவோம். நம்ம லாரி டிரைவர் நாலு நாள் வடக்குல போனா ஹிந்தி அருமையா பேசுறாரு. பல தனியார் பள்ளியில் இருக்கிற ஹிந்தி ஆசிரியரை விட நம்ம லாரி டிரைவர் நல்லா ஹிந்தி பேசுவார். அதான் உண்மை. எந்த பள்ளியில் இருக்கிற ஹிந்தி ஆசிரியருக்கு ஹிந்தி பேச தெரியாது. எல்லாருமே பாக்கியராஜ் சொல்ற மாதிரி ஏகாவுமே ஏ கிசான் ரகுதாத்தா தான். ஆக தேவைப்பட்டால் எல்லாமே கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் முகநூல்லையும் சரி புலனத்திலையும் சரி தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி படிப்பது நல்லது நல்லதுங்கிற மாதிரி விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டே இருக்காங்க. எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் ஹிந்தியை தூக்கி பிடித்தார்களோ அந்த மாநிலங்களில் எல்லாம் அவங்க தாய்மொழி கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போய்விட்டது. மகாராஷ்டிரத்துல மராத்தி அழிந்து போய்விட்டது, பீகார்ல போஜ்பூரி அழிந்து விட்டது, ஒரிசாவில ஒடிசா மொழி அழிந்து விட்டது, பஞ்சாபி போயிடுச்சு. எல்லா மொழிகளும் தன்னுடைய தாய்மொழிக்கான அடையாளத்தை இழந்து விட்டன எல்லா மாநிலங்களிலும். அவர்களுக்கு உறுத்துகின்ற ஒரே செய்தி தமிழகம் மட்டும்தான். மற்றவர்களுக்கு அது மொழி, நமக்கு அது உயிர். அவன் அந்த மொழியை பெருமையை பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. நான் அடிக்கடி பல மேடைகளை சொல்வதுண்டு, நாம் எல்லாம் செய்த புண்ணியம் நமக்கு தமிழ் வந்து தாய்மொழி அமைஞ்சது. ஆனா தமிழ் செஞ்ச பாவம் அது நமக்கு தாய்மொழி அமைஞ்சது. நமக்கு தாய்மொழியா அமையாம வேற யாருக்கு அது அமைஞ்சிருந்தா இன்றைக்கு உலகம் பூராவும் பேசக்கூடிய மொழியாக தமிழ் இருந்திருக்கும். மொழி வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரம் ஆண்டுகள் கூட மொழி வரலாறு இல்லாத ஆங்கிலம் இன்றைக்கு உலகம் பூரா போயிடுச்சு. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமையுடைய மொழியை நம்ம தமிழகத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா இழந்துருவோம்னு பயமா இருக்கு. அதெல்லாம் நிறைய அரசியலா பேச வேண்டியிருக்குங்க, அதான் சிக்கல். மொழியை பத்தி பேசி இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் ஆட்சி மொழியா கொண்டு வந்தா மறுக்க போறது யார்?
தமிழர்களே தான்.
தமிழ் ஆட்சி மொழி ஐயா சட்டம் போட்டா எல்லாம் ஏத்துக்கிட்டு தாங்க ஆகணும்.
இந்த சட்டத்தை கொண்டு வர சொல்றது சட்டமன்றத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு பேரு சொல்லு சொல்லிதான் பார்க்கலாமே.
யாரு மறுக்கிறாங்கய்யா? யாரு மறுக்கிறாங்கய்யா?
அது நம்ம அகில tamilsangam ஒரு பைலா போட்டு அனுப்புவோம்.
இந்த அரசு செய்யணும்னு நினைச்சா தடை பண்றது யாரு?
இந்த அரசு செய்யணும்னா
ஐயா அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்தாங்க.
ஆ.
தனியார் பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க தான், வழக்கு தொடுத்தாங்க தான். என்ன நடைபெற்றுச்சுங்க? ஒண்ணும் கிடையாது. மகளிருக்கு முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆம்பளைங்க பூரா பாதிக்கப்படுறோம். இன்னைக்கு நூறு வேலைன்னு சொன்னா எழுபதுல இருந்து எண்பது வேலை மகளிருக்கு கிடைக்குது.
ஆனா எதிர்த்து ஒண்ணும் செய்ய முடியாது. அரசாங்கம் செய்ய நினைத்தால் ஒருபோதும் யாரும் எதுவும் செய்ய முடியாது. இல்லைங்க, மொழியை பற்றியே பேசிய திராவிட இயக்கம் தான். நம்ம நல்லா நான் வெளிப்படையா சொல்லிடுறேன், இந்த குறை சொல்றதுனால நான் வேற கட்சி நினைச்சுக்காதீங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சீட்டு கேட்டாள், அதுக்காக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு எட்டு மாசம் வெளியில இருந்தவன் நான், இப்படிப்பட்ட ஒரு ஆள் நான். ஆனா அது வேற செய்தி. ஆனால் சிலதெல்லாம் செய்வாங்கன்னா என்ன காரணம்னு தெரியல, செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாமே தன்னுடைய கையில இருக்கு. அதுதான் சொல்றேங்க, எல்லாருமே tamil அமைப்புகள்ல பேசுறாங்க, அதை பத்தி பேசினாதான் இருக்காங்க.
வெளியே வெளியே பேசுறதோட அங்க பேசுனா சட்டமாகும்.
இல்ல அதுதான் சொல்றேங்க, யாரும் உங்களுக்கு நீங்க எல்லாருமே tamil ஆட்சி, அவங்க இருக்கும்போது இவங்க பேசுறாங்க, இவங்க இருக்கும்போது அவங்க பேசுறாங்க. இவங்க கொண்டு வந்தா செய்யறதுக்கு மறுக்கிறது யாருங்கய்யா?
நாலு தொகுதி இருக்குதாங்க. நாம இங்க சேலம் மாவட்டம் பதினோரு தொகுதி இருக்கு, கேட்டுங்களா? பதினோரு எம்எல்ஏவும் இப்ப சாருக்கு இவருக்கு இப்ப உங்களுக்கு தெரியாம ஒண்ணும் இல்லை. முத முதல்ல சேலம் மாவட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆ, அதுதான் சொல்லுங்க.
இந்த பதினோரு எம்எல்ஏ பேச சொல்லலாம், இவங்களாம் தமிழர் தானே. அதனால வந்து பேசிதான் பார்க்கலாம். ஏன்னா இங்க சேலம் மாவட்டத்தில் இருக்கிற எம்எல்ஏக்கெல்லாம் பத்தாயிரம் கேள்வி இருபதாயிரம் கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க, அதுக்கெல்லாம் பதில் வந்திருக்கு. இதையும் பேச சொல்லலாம். நம்ம அகில இந்திய tamilsangam நம்ம ஈசாருக்கு இந்த பதினோரு எம்எல்ஏக்கு ஒரு போன் அடிச்சாவே அவங்க பேசிதான் ஆகணும். இதை நம்ம முயற்சி பண்ணலாம். நன்றி சார்.
என்னன்னா, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யாருங்க? கலைஞருடைய, அதாவது இப்ப இருக்கிற முதல்வருடைய அப்பாவும் அவங்க அப்பாவும் மிக நெருங்கிய நண்பர்கள். அடுத்தடுத்த மூணு தலைமுறையா இருக்கு. அன்பில் தர்மலிங்கமும் மிக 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 நெருங்கியவர்கள். ஸ்டாலின் அவர்களும் பொய்யாமொழியும் மிக மிக நெருங்கிய நண்பர்கள். இன்றைக்கு உதயநிதி அவர்களும் அன்பில் மகேஷும் மிக மிக நெருங்கிய நண்பர்கள். இந்த மொழி வரலாறு தெரியாதவரா தர்மலிங்கம் அல்லது பொய்யாமொழியோ?
இந்த கோவை செழியன் வந்து போனார்ல, கோவை செழியன்
அதே மாதிரி அதான் அடுத்தது சொல்ல வந்தாங்க. உயர்கல்வித்துறை அமைச்சர் யாரு? கோவி செழியன் அவர்கள்.
இந்த நம்ம
அவர் tamil தெரியாதவரா?
நம்ம நம்ம மீட்டிங் வந்து போனவர்.
அவங்க அப்பா காலத்துல இருந்து அவங்க tamil திராவிட இயக்கம் முழுக்க அதை பற்றி பேசி தமிழை பற்றி பேசி வளர்ந்த இயக்கம் தான். ஆக இவர்கள் நினைத்து செய்ய முடியாது எதுவுமே கிடையாது.
அதுக்கான முயற்சி நாம வந்து முன்னெடுப்பு வைப்போம்.
ஆ
அகில இந்திய tamilsangam சொல்லிட்டு
அதனால
ஆ
ஒரு கோரிக்கை வைப்போம்.
அது செய்திங்க. ஆனால் சரியானபடி tamil உணர்வை அது அரசாங்கம் என்ன வேணாலும் செய்யட்டும், சாதாரண மக்கள் நினைச்சா ஒருபோது இப்ப நான் என்னால பெருமையா பேசிக்க முடியும், நான் ஏதோ பேசுறவன் கிடையாது. இப்ப நான் நான் என் பேர் பாரி, என் மனைவி பேர் சிலம்பு செல்வி, என் பொண்ணு பேர் குறிஞ்சி மலர், என் பையன் பேர் பாவேந்தன்.
நான் ஆசிரியர் தான், எங்க மனைவி தமிழ் ஆசிரியரா இருக்காங்க. என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரு, ரெண்டு பேரையுமே ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழியில தான் படிக்க வச்சேன்.
சூப்பர் சூப்பர்.
ரெண்டு பேரையுமே. எங்க பொண்ணு மருத்துவ பத்தாம் வகுப்புல மாநிலத்திலே மூன்றாம் இடம், ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு எடுத்தாங்க. இப்ப மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க இறுதி ஆண்டு. என்னுடைய பையன் பத்தாம் வகுப்புலயும் முதல் மதிப்பெண் தான், பன்னெண்டாவதுலயும் முதல் மதிப்பெண் தான். ஆனா அவர் தமிழ் தான் படிச்சுட்டு இருக்காரு, எம்ஏ தமிழ் படிச்சுட்டு இருக்காரு. இப்போ பிஏ தமிழ் முடிச்சுட்டா அப்படி, இப்போ எம்ஏ தமிழ் படிச்சுட்டு இருக்கா அப்படி. ஆக நான் வந்து உணர்வுபூர்வமா தான் நான் பேசுறேன். இந்த மேடையில செய்தியா பேசணுங்கிறதுக்காக நான் பேசுறோம் இல்லை. ஆனா அரசு பொறுத்த வரைக்கும் சில நல்ல செய்திகள் செஞ்சிட்டு இருக்கு. தமிழ் வழியில படிச்சா இன்னைக்கு இப்ப ஆயிரம் ரூபாய் புதவி பெண்களுக்கு தராங்கன்னு சொன்னா தமிழ் வழியில படிச்சுதான் தான் உண்டு, ஆங்கில வழியில படிச்சா கிடையாது.
உண்டு. ஆமா உண்டு. அதெல்லாம்
இப்ப என் பையன் தமிழ் படிக்கிறான்னு அவனே விருப்பப்பட்டு சொல்றான். காரணம் என்னன்னு சொன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வுல தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு.
இருக்கு. அது இடஒதுக்கீடு.
நிறைய பேர் அரசு வேலைக்கு வந்திருப்பான். நிறைய பேர் சொல்றாங்க இவன் சாதாரணமா தானே படிப்பான், எப்படி அரசு வேலைக்கு வந்தான்னு கேட்கறாங்க. உள்ள போய் பார்த்தா தெரியும், அவன் ஒன்றாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் வழியில படிச்சிருப்பான். அந்த தமிழ் வழி இடஒதுக்கீடுல வந்திருப்பான். இப்படி அரசாங்கம் சில நல்ல செய்திகள் செஞ்சிட்டு இருக்கு. இதையும் தாண்டி செய்ய முடியும்.
நீட்டு கூட அதுதான்.
இன்றைக்கு அடுத்த கட்டமா ஒண்ணு வந்திருக்கிறாங்க. என்னன்னா, முதல்ல சொன்னதான் தமிழ் திறனறி தேர்வு தேர்ச்சி அடையாம டிஎன்பிஎஸ்சி வேலைக்கே ஆகாது. தமிழ் தெரியாம அரசு வேலைக்கு வந்துகிட்டு இருந்தாங்க, இனி அது வேலைக்கே ஆகாது. இந்த ஆசிரியர் தேர்வு அந்த மாதிரி மட்டும் கிடையாது, எம்ஆர்பி எல்லாம் அது சொல்றானே அதுக்கு மட்டும் இல்லைங்கிறேன், மருத்துவ தேர்வுக்கு அப்படித்தான். மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கே வந்து தமிழ் திறனறி தேர்வு எழுதினாதான் டாக்டரே ஆக முடியும்.
ஆனா ஐஏஎஸ்க்கு அது இல்லை. அதை அதை தான்
ஆமாங்கய்யா, இல்ல ஐஏஎஸ் இந்தியா பூரா உள்ளதுங்க, நம்ம அது வேற செய்தி இது. ஆனா இது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே தமிழ் தேர்வுங்கிறது கட்டாயமா வச்சுட்டாங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறாங்க. இன்னும் நிறைய செய்ய முடியும், நிறைய செய்ய முடியும். அதற்கு இந்த அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக. இப்ப தமிழர்கிட்ட பெரிய சிக்கல் என்னன்னு சொன்னா இந்த ஒன்றிணைறது சிரமம்.
நெல்லிக்காய் மாதிரி.
ஆமா, இன்னும் தமிழ்னு சொன்னா தமிழ்னு சொன்னதில்ல, சேர சோழ பாண்டியன்னு தான் சொல்றான். ம் மூணு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தன் வாடுறதுல பெரிய ஆளுங்களா இருந்திருக்காங்க. வரலாறு படிக்கும்போது நமக்கு தெரியுது. அப்படி இல்லாம ஒருங்கிணைந்து செய்தால் நிச்சயமா நிறைய நல்லது செய்ய முடியும்.
நல்லா
அதற்கு எல்லா அமைப்புகளும் ஒன்றிணைய வேண்டும். அந்த சொல்ற முடியாத தன்முனைப்பு, ஈகோ இல்லாம நம்ம ஒன்றா சேர்ந்தோம்னா நிச்சயமாக நம்மால் பல சாதனைகள் செய்ய முடியும். அதான் சொன்ன மாதிரி யாருக்கும் அமையாத வாய்ப்பு நமக்கு தாய்மொழி அமைஞ்சிருக்கு, தமிழ் அமைஞ்சிருக்கு. அதை முன்னெடுத்துக்கிட்டு போறதுக்கான, அதை வளர்த்தெடுப்பதற்கான, அதை அழியாமல் பார்த்துக் கொள்வதற்கான வேலையை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யணும்னு சொல்லி இந்த நல்ல நேரத்தில் உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெரியல அப்படின்னாரு இல்லையா? அதை நான் ஞாபகப்படுத்தி பாக்குறேன். இன்னைக்கு விடிய விடிய கூட ஐயா வந்து அற்புதமா பேசுவாரு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஐயா வந்து ஒரு விஷயம் சொன்னாரு, ஏன் என்னை பத்தி நான் மேக்சிமம் எங்கேயும் நான் சொன்னதில்லை அப்படின்னு சொன்னீங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு நீங்க எங்க போனாலும் உங்களை பத்தி சொல்லுங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னா, சோ தனக்கு மட்டுமே இல்லாம தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும், எனக்கு மட்டும் இல்லாம என்னோட சந்ததிக்கு மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு முக்கியமான ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து மூன்று முறை சிறைக்கு சென்று தமிழுக்காகவே வாழ்ந்து தமிழர்களை பெருமைப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை நீங்கள் முன்னிலைப்படுத்தி சொல்லும் பட்சத்தில் உங்களை பார்த்து தெரிந்து உங்கள் கைகள் பிடித்து வருவதற்கு நிறைய இளைஞர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து தயவு செய்து உங்களை பற்றிய தகவல் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. சொன்னாதான் தெரியும், சொல்லலைன்னா தெரியாது. சரிங்களா? இன்னைக்கு வந்து நிறைய பேர் நினைக்கலாம். சோ இதை நம்ம வந்து யூடியூப்ல போஸ்ட் பண்ண போறோம். வந்து நம்ம அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துல எந்த விதமான ஒளிமுறையும் கிடையாது. யூடியூப்ல போஸ்ட் பண்ண போறோம். நிறைய பேர் நினைக்கலாம், அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துல இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு சம்பந்தம் இல்லாத நிறைய விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோமா, நிறைய விஷயத்தை பேசிட்டு இருக்கோமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். உண்மையா சொல்றேன், மனநிறைவா சொல்றேன், இன்னைக்கு இதுவரை நடந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தோட நிகழ்வு இல்லாம இன்னைக்கு நடந்த நிகழ்வுல இந்த விஷயங்கள் மட்டும்தான் அகில இந்திய tamilsangam கையில் எடுத்த முக்கியமான ஆயுதத்தை பத்தி நீங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துடைய நம்முடைய தலைவர் கோவிந்தராஜன் இருக்காரு. இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் எதுக்காக தோற்றுவிச்சாரோ அந்த தோற்றுவதற்கான பணி, அதற்கான ஒரு ஆயுதம், அதற்கான பிள்ளையார் சொல்லி இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் பாரி ஐயா வாயிலாக போடப்பட்டுள்ளது அப்படின்றத நான் நம்புறேன். ஐயா, இதுவரை நம்மள ஆண்டவங்களும் சரி, இதுக்கு மேல ஆண்டு ஆள போறவங்களும் சரி, அவங்க வந்து கையில் எடுக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பண்றேன் பண்ணல அதெல்லாம் ஒரே பட்சமா இல்லாம நம்மளோட நம்மள வந்து ஆள்றதுக்கு நம்மள ஒரு சில நேரத்துல நம்மள முட்டாளா ஆக்கணும்னு தான் நீங்க நிறைய பேர் நம்மள ஆண்டுட்டு இருக்காங்க. முட்டாளாவே தான் இருக்கும். நீங்க ஐயா பேசல சொன்னாரு, எந்த ஒரு எந்த ஒரு மாநிலத்திலயுமே இல்லாம எந்த ஒரு மொழியிலுமே இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா தமிழர்கள்ட்ட ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒற்றுமையா இருந்து வெளியின வெள்ளையின வந்து வெளியேற்றிய காலெல்லாம் பல நூறு ஆண்டுகள் வரலாறு இருக்கு. அது வெறும் வரலாறா தான் மட்டுமே இருக்க தவிர அதை கையில் எடுக்கிறதுக்கு யாருமே கிடையவே கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு அரசாங்கம் சொல்ல மதுவிலக்கு, அது எதை அது வந்து நம்மளால சாத்தியம் இன்னைக்கு நம்மளால சாதிக்க சாத்தியப்படுத்த முடியல. மதுவிலக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல அமல்படுத்தி இலவசம் அப்படின்ற ஒரு விஷயத்த தடை பண்ணோம் அப்படின்னு சொன்னாவே தமிழனும் தமிழரும் கண்டிப்பா மேல வந்துடும். நீங்க மதுனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் தமிழுடைய மூளை செயல்படாம குப்பையோட குப்பையா மண்டி கிடக்கிறதுக்கு காரணம் இன்னைக்கு இந்த மது, இந்த இலவசம். இந்த அரசாங்கம் நம்மள ஆளக்கூடியவங்க என்னவா கையில எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, மக்கள் சுயமா சிந்திக்க கூடாது, மக்கள் கிட்ட ஒத்துமை இருக்கக்கூடாது, மக்களுடைய உழைப்ப முன்னுதாரணமா எடுக்கக்கூடாது. இந்த ஒரு மூணு விஷயத்தையும் தடை பண்ணணும்னு சொன்னா நம்ம நினைச்சதை சாதிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஐயா, என்னோட பெரியவங்க நிறைய பேர் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். அரசு ஜல்லிக்கட்டா தடை பண்ணுது, மாட்டை துன்புறுத்துறோம், ஜல்லிக்கட்டை வந்து தடைப்படுத்தணும்னு சொல்லி பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடாதுன்னு தடை பண்றாங்க. சோ அது நம்முடைய பாரம்பரிய கலாச்சார விளையாட்டு. அந்த விளையாட்டை நம்ம நடைமுறை கொண்டு வரணும், அதுக்கான அந்த தடை சட்டத்தை நீக்கணும், அந்த அதிகாரத்தை அங்கீகாரத்தை வாங்கணும்னு சொல்லி தமிழகம் ஃபுல்லா பல போராட்டங்கள், இளைஞர்கள் மட்டும் இல்லாம பெண்கள் மட்டும் இல்லாம படிச்சவன் படிக்காதவன் தெரிஞ்சவன் தெரியாத அத்தனை பேரும் கையில் எடுத்து ஒரே ஒரு நேர்கோட்டுல இருந்து நம்ம போராடணும். அரசு அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கலீங்களா? கண்டிப்பா வாங்குச்சு. சோ அதே மாதிரி நம்மளுடைய தாய்மொழி tamil மொழிய ஆட்சி மொழி ஆக்கணும், திருக்குறளை தேசிய நூலா அறிவிக்கணும், சென்னை உயர்நீதிமன்றத்துல நம்முடைய தமிழை வழக்காடு மொழியை ஆக்கணும்ன்ற மூணு விஷயத்த அகில இந்திய tamilsangam மட்டுமல்ல, நம்ம பாரி ஐயா வாயிலிருந்து வந்த மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சங்கங்களும் கையில் எடுத்து ஒரே நேர்கோட்டில இருந்து போராடினா சட்டம் அரசு கண்டிப்பா அதுக்கு செவி சாட்சியே தீரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
போல இப்போ நம்ம வந்து என்னன்னா, இந்த அகில இந்திய tamilsangam நம்ம தொடங்கியது காரணமே நம்ம ஒற்றுமை வந்து நம்ம பல இயக்கங்கள் இருக்கு. ஒவ்வொரு இயக்கத்திலும் பத்து பேர், நாற்பது பேர், முப்பது பேர் இருந்துக்கிட்டு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு அந்த பேச்சுகள் வந்து நம்மளுடைய முடிஞ்சிருது. அதை வந்து நம்ம மேலிடம் வரைக்கும் கொண்டு போய் ரீச் ஆகணும் அப்படின்னா, சேர்த்தணும் அப்படின்னா, இந்த இயக்கத்துல வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாருக்குமே நீங்க எல்லாமே ஆரம்பத்துல இருந்தே இருக்கீங்க. இதுல பல்வேறு இயக்கங்களா நாங்கள் பிரிக்கிறோம், அணிகளாக பிரிக்கிறோம். கல்வியாளர் அணி, மருத்துவர் அணி, ஆசிரியர் அணி, பொறியாளர் அணி, அடுத்தது மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, உடல் ஊனமுற்றோர் அணி, பத்திரிகையாளர் அணி, அந்த மாதிரி ஒரு ஐம்பது அணியா நாங்கள் பிரிக்கிறோம். அந்த பிரிச்சு எல்லா அணியிலுமே உறுப்பினர்கள் சேர்த்துறோம். சேர்த்து அண்ணா என்ன சொன்ன மாதிரி அரசியல் போல நம்ம கொண்டு போறோம். அது மாதிரி கொண்டு போனா மட்டும்தான் நம்ம வந்து tamil என்ற உணர்வை எல்லா இடத்துலையும் சேர்த்த முடியும். அது நான் வந்து கல்வித்துறையில முப்பது ஆண்டுகளா இருந்ததுனால எப்படி இப்ப ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல நான் ஸ்டார்ட் பண்ணணும்னா எனக்கு பொருளாதாரத்துல பின்னாடி சப்போர்ட் இருந்துச்சுன்னா நம்பர் ஒன்னா நான் பண்ணிடுவேன். அந்த அளவுக்கு ஒருங்கிணைக்கிற வாய்ப்பு எனக்கு இருக்கு. அதனால வந்து என்னன்னா, நம்ம தமிழனா எழுந்து நம்ம எல்லாரும் உணர்வுகளையும் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம எல்லாமே ஒன்றுபடணும். அந்த ஒன்றுபடணுன்ற எண்ணத்துலதான் இந்த இயக்கத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஆண்டுக்குள்ள நம்ம அகில இந்திய tamilsangam இந்தியா முழுவதுமே நம்ம மாநில அளவில் வந்து இப்போ மூணு மாநிலத்துல நம்ம இயக்கத்தை வந்து கொண்டு வந்திருக்கோம். கர்நாடகாவில் கொண்டு வந்திருக்கோம், அதே மாதிரி டெல்லியில கொண்டு வந்திருக்கோம், அடுத்தது மும்பையில், மகாராஷ்டிரால. இது மூணுக்குமே தலைவர் செயலாளர் பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி எல்லா மாநிலம் மாநில தலைவர் செயலாளர் பொருளாளர் போட்டு அந்தந்த ஊர்ல இருக்கிற தமிழர்கள் ஒன்னு ஒன்றிணைக்கிறோம். தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்துல இருக்கையும் இந்த இயக்கத்தை கொண்டு போறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட தலைவர் செயலாளர்லாம் போடுறோம். அந்த மாதிரி போட்டு இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலையும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்ம சிறப்பாக பண்றோம். அதுல பள்ளி மாணவர்கள் தான் நான் கையெடுக்கிறோம். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், tamil அறிஞர், tamil ஆர்வலர்கள், புலவர்கள் எல்லாருமே சேர்ந்து அதே மாதிரி கவிஞர்கள் எல்லாம் சேர்த்துறோம். இந்த மாதிரி சேர்த்து இந்த இயக்க மூலமா எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம விழிப்புணர்வை கொடுக்கணும். எல்லாருமே வந்து இந்த இயக்கத்துக்குள்ள வரணுன்ற எண்ணத்தை ஏற்படுத்தணும். அதே மாதிரி இதுல வந்து நாங்க வந்து என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, இப்ப இருநூறு பேர் நம்ம உறுப்பினர் ஆக்கியிருக்கோம். இந்த இயக்கம் துவங்கி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம தொடக்கம்ல பண்ணோம். இப்ப டிசம்பர் முடியறதுக்குள்ளேயே இருநூறு பேர் உறுப்பினர் ஆக்கியிருக்கோம். நான் என்ன சொன்னேன்னா, அந்த இருநூறு பேர் பத்து பேரை சேர்த்தனா நம்ம வந்து ரெண்டாயிரம் பேர் ஆகும். ரெண்டாயிரம் பேர் பத்து பேர் சேர்த்தனா இருபதாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் பத்து பேர் சேர்த்தனா ரெண்டு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர் பத்து பேர் சேர்த்தனா இருபதாயிரம் இருபது லட்சம் பேர், இருபது லட்சம் பேர் பத்து பேர் சேர்த்தனா ரெண்டு கோடி பேர். நாலு வருஷத்துல நான் பண்ண போறேன். ரெண்டு கோடி பேர் நம்ம உறுப்பினர் ஆயிட்டோம்னா நாம சொல்றதுதான் கவர்மெண்ட் செய்யணும்.
நாம நினைச்சா ஆட்சியை தூக்கி எறியலாம். அந்த மாதிரி நிலையை நாம ஃபர்ஸ்ட் கொண்டாந்தோம்னா தமிழர்கள் உணர்வு எல்லாமே அவங்க வந்து எடுத்துக்குவாங்க, செய்வாங்க. அப்போ வந்து இப்ப சொன்ன மாதிரி எங்க இலவசம் வேணாம், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னா மக்கள் எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அதனுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய அதனால எவ்வளவு விலைவாசி ஏறுது, எவ்வளவு ஒவ்வொருத்தர் மேலேயும் கடன் திணிக்கப்படுறாங்கன்றதான் தெரியுது இல்லை. இதெல்லாம் நம்ம புரிய வைக்கணும். நம்ம படிப்பறிவு இல்லாதப்ப நம்ம நாடு நல்லா இருந்தது. சுதந்திரம் வாங்குறப்ப பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் படிச்சிருந்தோம். இன்னைக்கு வந்து எழுபத்தி ஆறு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல படிச்சிருக்கோம். இந்தியா லெவலில் இந்தியா லெவலில் எழுபத்தி ஆறு பர்சன்ட், தமிழ்நாட்டுல எண்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் மேல படிச்சிருக்கோம். இவ்வளவு படிச்சிருக்கிறப்ப தான் நிறைய தவறுகள் நடக்குது, நிறைய வந்து புரிதல் இல்லாத இருக்குது. எல்லாருக்குமே நம்ம ஈஸியா புரிய வைக்க முடியும். இன்னைக்கு அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. நம்ம எல்லாத்தையுமே நம்ம இந்த இதை ரீச் பண்றது இன்னைக்கு சுலபம். ஒவ்வொருத்தரையும் அதை புரிய வைக்கிறதுக்கு நாலு ஆண்டுகளுக்கு நம்ம இயக்கம் தமிழ்நாடுடைய ஆட்சியே நாம நிர்ணயிக்கிற இயக்கமா மாறும் அப்படின்றதுல மாற்றமே இருக்காது. அதுக்காக தான் இப்ப அண்ணா அண்ணன் சொன்ன மாதிரி நான் என்ன பண்ணிருக்கேன்னா, நான் நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நான் ரெண்டாயிரத்துல டெல்லியில படிக்கிறப்ப tamil அப்படின்றது நம்ம ஊர் விட்டு வெளியே போனாதான் நம்ம மொழியுடைய அருமை புரியும். அப்பதான் வந்து நான் நினைச்சோம் tamil எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, நம்ம அதை புரிஞ்சிக்காத வெளியே இருக்கிறோமே அப்படின்னு. நம்ம ஊர்ல இந்த அண்ணா வந்து இன்னைக்கு வந்து செயற்பொறியாளர் இருக்காருன்னா தமிழ்ல படிச்சு தமிழ்ல வந்து இன்னைக்கு எவ்வளவு சிறப்பா இருக்காரு, ரைட்டுங்களா? நம்ம ஆங்கிலத்துல படிச்சவங்க எத்தனை பேர் பெரிய ஆள் ஆயிருக்காங்கன்னு நினைச்சு பாருங்க. கண்டிப்பா கிடையாது. நம்ம நம்ம உணர்வு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மொழி மூலியமா தான் வெளிப்படுத்த முடியும். அந்த மாதிரி நம்ம tamil வந்து இன்னைக்கு எல்லாருமே நம்ம வீட்டுல ஒவ்வொருத்தருமே என்ன நினைக்கிறோம், குழந்தைகள் வந்து இங்கிலீஷ்ல பேசினா நல்லா சந்தோஷப்படுறோம், தமிழ்ல பேசினா கேவலமா நினைக்கிறோம். அந்த மாதிரி இல்லாத ஒவ்வொருத்தரும் ஐயா சொன்ன மாதிரி இப்ப ஐயா வந்து அந்த காலத்திலேயே வந்து அவங்க பாருங்க எல்லாருமே தமிழ்ல பேர் வச்சிருக்காங்க. இப்ப நம்மளாம் என்ன நினைக்கிறோம், நமக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணலையே, இதுக்கு மேலேயாவது நம்ம இதெல்லாம் மாத்தணும் அப்படின்றத நம்ம முயற்சி பண்ணுவோம், ரைட்டுங்களா? பண்ண முயற்சி பண்ண முடியாது எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல தான் பண்றோம். அதே மாதிரி அகில உலக தமிழ் சங்கமும் நான் ஒரு ஐந்து ஆண்டா முயற்சி பண்ணி இப்போ வந்து நான் பதிவு போன வாரம் வெளி பண்ணோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுக்கான இவ்வளவு நிகழ்ச்சிகள் எல்லாம் பண்ணது எல்லாத்தையுமே எடுத்து தொகுத்து கொடுக்குறப்பதான் அதுக்கு எனக்கு கிடைச்சது. அதே மாதிரி அகில இந்திய tamilsangam பண்றப்ப கூட அந்த சப்போர்ட் எனக்கு கிடைச்சது. சேலத்துல வந்து ஆஹ் கொஞ்சம் என்ன பண்ண முடியாது, போய் சொல்லுங்க, என் பேரை சொல்லுங்க அப்படின்னாரு. போய் சொன்ன உடனே எனக்கு புரிஞ்சு நானு ஆஹ் அப்புறம் எம்எல்ஏ அவங்க எல்லாமே கோவிசியல் எல்லாம் பேசுனதை வச்சு கூப்பிட்டு பேசுனதும் இமீடியட்டா ஓகே பண்ணி கொடுத்தாங்க. அகில இந்திய tamilsangam மூணு வருஷமா நான் வந்து அந்த நேம் வாங்குறதுக்கு எல்லாம் அப்ளை பண்ணி எல்லாமே செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ லாஸ்டா தான் வாங்க முடிஞ்சது. ஆனா நாங்க ரெண்டாயிரத்தி இருபதுலயே தமிழ்நாடு முழுவதும் இருந்த கவிஞர்கள் எல்லாமே கவிதை எழுத அனுப்ப சொல்லி இனிமை tamil எங்கள் tamil ஒரு புத்தகம் வெளியிட்டோம். அது வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து தமிழுடைய திறன் வந்து உலகெங்கும் பரவட்டும்னு சொல்லி ஐஎம்ஏ ஹாலில் வந்து ஒரு நாள் நிகழ்வாக மிக சிறப்பாக பண்ணோம். அந்த நிகழ்வுக்கு வந்தவங்க தான் சேலத்துல ஒரு பத்து இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் பண்ணது எல்லாமே ரெக்கார்டு இருக்கு. நான் இது வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே வீடியோ எடுத்திருப்பேன், போட்டோஸ் எடுத்திருப்பேன், அத்தனையுமே கரெக்டாக வச்சிருப்பேன், அது அத்தனையுமே தெரியும். அந்த மாதிரி நம்ம இந்த இயக்கத்தை மிக சிறப்பாக கொண்டு போவோம். இந்த மாதிரி இடம் வந்து நமக்கு இனிமேல் இந்த இடம் இங்க இருக்கிற இடமே நீங்க எப்ப வேணாலும் யூஸ் பண்ணுங்க, ஃப்ரீயா இருக்கப்ப நீங்க எடுத்துக்கங்க. முக்கியமான நாள் புக் ஆகிறப்ப வேணாம் நமக்கும்.
இல்ல, இதை வந்து ஃபைல எப்பவுமே நமக்கு
இது இது வந்து நம்ம என்னன்னா அப்போ நம்ம இங்க வந்து சந்திக்கிற ஒரு இடமா நம்ம எடுத்துக்கலாம். இப்ப மாதத்துல வந்து நம்ம நாலு நாலு ஞாயிற்றுக்கிழமை மூணு ஞாயிற்றுக்கிழமை இங்க பயன்படுத்திக்கலாம். ஏன்னா வந்து உண்மையில வீட்டுல வந்து இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம நேரத்தை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த போன நேரம் திரும்ப கிடைக்க போறது இல்லை. பயனுள்ள நேரமும் ஆக்குவோம்.
இருபத்தி நாலு எடுத்துக்கலாம்.
அதுல யாரெல்லாம் கலந்த முடியுமோ எல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்ம முயற்சிகள் பண்றப்ப மிக சிறந்த நான் சொல்ற இயக்கங்கள்லாம் கொண்டு போக முடியும். அதுல யாரெல்லாம் வர முடியும். அதுக்காக அவங்க எப்பயுமே என்ன சொல்லுவேன்னா, எல்லாருமே நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் குடும்பம், அதுக்கு அடுத்து தன்னுடைய வேலை, மூணாவது பொது சேவை அப்படின்னு தான் நான் கூப்பிடுறேன். இப்ப இப்ப நம்ம நினைச்சா இந்த இடத்துலயே ஒரு இரநூறு பேரை கூப்பிட்டுருக்க முடியும். நான் கூப்பிட்டதே கொஞ்சம் பேரை தான் கூப்பிட்டோம். நிர்வாகிகளை மட்டும் கூப்பிட்டா நிர்வாகிகளை பதினஞ்சு பேர் தான் நான் ஃபோன் பண்ணேன். மீதி எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணல, ஏன்னா டைம் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு ஐம்பது அறுபது பேர் நம்ம சேர்ந்தோம். இதை எல்லாருமே கூப்பிடுறோம் அப்படின்னா அப்புறம் நம்ம இந்த அண்ணன் சொன்ன இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, இங்கேயே டேபிள போட்டு ஃபுல்லா சேரை போட்டா போதும், நம்ம ஓப்பன் மீட்டிங்கே இங்க பண்ணிக்கலாம். பெரிய கூட்டம் வருதுன்னா நம்ம உடனே எல்லாத்தையும் தூக்கி மாத்தி வச்சு அப்படி நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுக்கு அண்ணா சப்போர்ட் இருக்குனால மிக சிறப்பாக வரலாம். ஐயா மாதிரி எல்லாருமே இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆளுமைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கு. அப்படிப்பட்டவங்க நம்ம அதிகமா படிச்சவங்களும் அதிகமா அனுபவம் உள்ளவர்கள் நம்ம கூட இருக்காங்க. நம்ம ஒரு வெற்றியா நோக்கி போறோம் அப்படின்னா நம்ம சார்ந்திருக்கிற அத்தனை பேரும் அவருடைய எல்லாருடைய பங்கும் அதுல இருக்கு.